நிறைவில் கேள்வி கேட்டிருந்தது சுதன் கேட்டிருந்தவர் போல இருக்குது.
ஓம் சார்.
ஓ சுதன், உங்களோட கேள்வியை கேளுங்க இப்போ.
என்னென்றா சார், இந்த வெளிநாட்டு கடனுக்கு வங்கிட்டையும் கட காசு முடிஞ்சா அப்புறம் போயினோம், அதற்கு முதல் போயினோம் சார்.
இல்லை, என்னென்னால் வங்கியின் தெரிவாக இங்க கடைசியாகத்தான் இருக்கு. ஏன் அப்படி சொல்லி இருக்கிறாங்க என்றால், இழக்கப்பட்டமையின் காரணமாக. அப்போ இது இழந்ததுக்கு பிறகுதான், அதாவது வெளிநாட்டில இருந்து காசு கிடைக்காது அல்ல கிடைக்கிறதுக்குரிய வழி இல்லாமல் போனதன் காரணமாக அரசாங்கம் ரெண்டு தேவைகளுக்காக வங்கிக்கும் மத்திய வங்கியையும் அரசுக்கு சொந்தமான வர்த்தக வங்கிகளையும் நாடுவது அவசியமாயிற்று. அப்ப இது கடைசி வழியாகத்தான் அரசாங்கம் போயிருக்குது என்று விளங்குது. விளங்குதா இந்த இடம்?
ஓம் சார். ஓம் சார்.
பாருங்க, முதல்ல சொல்லப்படுகிறது ரெண்டு பாதிப்புகள் அரசாங்கத்துக்கு வருகிறது. மோசமான இறை செயலாற்றம் என்பது ஒன்று, இரண்டாவது வெளிநாட்டு நிதி பெறுவதற்கான வழி இழக்கப்பட்டது. இந்த ரெண்டும் காரணமாக அரசாங்கத்துக்கு வங்கிகளை நாடுவது அவசியமாயிற்று. வங்கிகளை நாடுவதன் மூலமாக அரசாங்கம் பூர்த்தி செய்ய வேண்டியிருந்த தேவைப்பாடுகள் அல்லது நோக்கங்கள் என்ன, என்னென்னதுக்காகண்டா வரவு செலவு திட்ட பற்றாக்குறை நிதியிடுதல் மற்றும் படுகடன் தீர்ப்பனவுகளுக்கு. வரவு செலவு திட்ட பற்றாக்குறை நிதியிடலுக்கும் படுகடன் தீர்ப்பனவுகளுக்கும் அரசு வங்கித்துறையிடம் கடன் பெற வேண்டி இருந்தது. இப்படி தந்துட்டு தான் அங்க பந்தி கேள்வியும் கேட்கிறவங்க ஒரு அஞ்சு கேள்வி கேட்கிறவங்க இப்படி பந்திகளை தந்துட்டு இப்படி கடினமான பந்திகளாகத்தான் அவை இருக்கும். இதுக்குள்ளேயே மூன்று கேள்வி இருக்கு. மூன்று கேள்வி இல்லை, உண்மையான இதுக்குள்ள அஞ்சு கேள்வி இருக்கு. இந்த இந்த பகுதிக்குள்ள அஞ்சு கேள்வி கேட்கலாம், சரிதானே? ஆஹ் வங்கித்துறை கடன்களை நாடுவதற்கு அரசாங்கத்தை தூண்டிய இரண்டு காரணிகள் எவை என்று கேட்கப்பட்டால், மோசமான இறை செயலாற்றம், வெளிநாட்டு நிதியிடலை அணுகும் வழி இழக்கப்பட்டமை. மோசமான இறை செயலாற்றம், இரண்டாவது வெளிநாட்டு நிதியிடலை அணுகும் வழி இழக்கப்பட்டமை. இரண்டாவது, வங்கி கடன்களை பெறுவதன் மூலமாக அரசு நிவர்த்தி செய்வதற்கு எதிர்பார்த்த தேவைப்பாடுகள் எவை? வரவு செலவு திட்ட பற்றாக்குறைக்கு நிதியிடுதல், படுகடன் தீர்ப்பனவுகளை மேற்கொள்ள.
தீர்த்து
சரியா? அடுத்தது, அரச தொழில் முயற்சிகள் நட்டமடைந்தமைக்கான காரணங்களாக உரையாசிரியர் அவற்றை சொல்லுகிறார். அரச தொழில் முயற்சிகள் நட்டமடைஞ்சதுக்கான காரணங்களாக உரையாசிரியர் எவற்றை சொல்லுகிறார்?
வினைத்திறனற்ற தன்மை.
வினைத்திறனற்ற தன்மை, தாழ்ந்த உற்பத்தி திறன், விலை திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவது தாமதம் அடைந்தமை.
வரவு
விலை திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதில் தாமதம், வினைத்திறனற்ற தன்மை, தாழ்ந்த உற்பத்தி திறன் ஆகிய காரணிகளை குறிப்பிடுது. இதன் மூலமாக அரசாங்கத்தின் தொழில் முயற்சிகள் நிதியியல் ரீதியாக பலவீனப்பட்டது என்று சொல்ற. வங்கித்துறை மீது கடன் பெற்றதன் காரணமாக அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தினுடைய வங்கித்துறை மீதான கடன் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் எவை? வங்கித்துறை மீது வங்கித்துறையிடமிருந்து அரசு கடன் பெறுவதன் காரணமாக பொருளாதாரத்தில் ஏற்பட்ட பாதிப்புகளாக உரையாசிரியர் அவற்றை சொல்லுகிறார்.
வங்கிகளோட செயற்பாடு முடங்கிட்டுன்னு சொல்லுவாரு.
ம்.
அரச நிதி மீது அரசாங்கத்தினுடைய கஜானான்றது அரசாங்கத்தின்
கஜானா மீதும்
ஓ, அரச நிதி ம், நிதியின் மீதும் வங்கி.
மீதும் வங்கி மேலும் சுமை.
வங்கித்துறை
வங்கித்துறை சுமை.
இந்த அளவுக்கு இந்த பந்தியை முதல் விளங்கி கொண்டீங்களா என்று பார்த்துட்டு இனி சுருக்கத்துக்கு வாங்க. உள்நாட்டு வெளிநாட்டு நிதி மூலங்கள் பாதிக்கப்பட்டதால் வங்கித்துறையிடம் அரசு கடன் பெற்றமை அரச நிதியின் மீதும் வங்கி தொழில் முறைமை மீதும் சுமையை தோற்றுவித்தது என்பதாக உங்களுடைய விளக்கம் இருந்தால் சரி. அடுத்தது தடிச்ச எழுத்துல இருக்கிற உரைப்பகுதிக்குரிய பொருள் விளக்கம் நான் சொல்லிட்டேன். என்ன, நாட்டிற்கான தரமிடல் குறைக்கப்பட்டமையின் காரணமாக, நாட்டிற்கான தரமிடல் குறைக்கப்பட்டமையின் காரணமாக வெளிநாட்டு நிதியிடலை அணுகும் வழி இழக்கப்பட்டமையின் காரணமாக இலங்கை இலங்கையின் கடனை மீள் செலுத்தும் திறன் பற்றி சர்வதேச ரீதியாக காணப்பட்ட குறைவு, அதாவது அரசாங்கத்தின் இலங்கை அரசின் கடனை மீளச் செலுத்தும் திறன் தொடர்பாக ஏற்பட்ட நம்பிக்கை சரிதானே, அல்லது கடன் செலுத்தும் திறன் குறைவாக இருப்பதாக மதிப்பிடப்பட்டமை, அரசாங்கத்தின் கடனை மீளப்படுத்தும் மீளச் செலுத்தும் திறன், அது இலங்கை நாட்டினுடைய கடனை மீள கொடுக்குற, கடன் வேணா கொடுக்க மாட்டான். நாங்க சொல்லுவோம் ஊருக்குள்ள அவன்கிட்ட கொடுத்தா அவ்வளவுதானே, அது மாதிரி மூடி சொல்லிட்டு இலங்கைக்காரன் கடன் கொடுத்தீங்களோ அவ்வளவுதான், ஐம்பதுதான். நாட்டினுடைய கடனை மீள செலுத்துகின்ற வல்லமை இழக்கப்பட்டதாக சர்வதேச ரீதியாக மதிப்பீடு செய்யப்பட்டதன் காரணமாக வெளிநாட்டு கடனை பெறுவது இயலாததாக போயிற்று என்று உரையாசிரியர் சொல்றேன். இந்த பகுதியை எழுதுனீங்கன்னா பொருத்தமானதாக இருக்கும். சரிதானே? நான் நினைக்கிறேன் ஓரளவுக்கு நாங்கள் ஒரு உரைப்பகுதியை எப்படி வாசிக்கிறோம், எப்படி உடைச்சு கொள்ள வேணும் என்கிறத கணிசமான அளவுக்கு நாங்கள் கற்றுக்கொண்டோம் என்று நினைக்கிறேன்.
சரி, இன்னும் ஒரு உரைப்பகுதிக்குள்ள போகிறேன். இந்த உரைப்பகுதி கொஞ்சம் இரண்டு துண்டங்களாக இருக்குது. உங்களுடைய ஒரு சின்ன
கண்டிப்பா சார்.
பண்ணுங்க. சரி, வறுமை மட்டங்கள் மேலும் மோசமடைவதனை தவிர்ப்பதற்கு அரசாங்கம் பல்வேறு வழிமுறைகளை எடுத்ததுடன் மற்ற விடயங்களுடன் பன்னாட்டு நிதியிடல் முகவர்களின் உதவியுடன் காசு மற்றும் பண்டங்களை வழங்கிய போதும் அத்தகைய நிகழ்ச்சி திட்டங்களின் வினைத்திறன் சவாலுக்குள்ளாகின்றது. பாதிக்கப்படக்கூடிய சமூகத்தினரும் நாட்டின் வறுமையின் விளிம்பில் உள்ள குழுவினரும் தொடர்ந்தும் வருமான இழப்பின் பிடியில் இருக்கின்ற வேளையில் நம்பகமான இற்றைப்படுத்தப்பட்ட தரவுத்தளமின்மையால் அரச உதவியினை தீவிரமாக நாடுகின்ற குடித்தொகையில் உள்ள ஆங்காங்கே காணப்படும் புதிய வறிய பிரிவினரை அடையாளம் காண்பதிலான தாமதம் மட்டுப்படுத்தப்பட்ட இறை நிதிகளினதும் வெளிநாட்டு ஆதரவுகளினதும் வினைத்திறனற்ற பகிர்வுக்கு வழிவகுத்தது. ஆகவே உண்மையான நன்மை பெறுநர்களுக்கு உரிய நேரத்தில் நன்மைகள் போய் சேர்வதனை உறுதிப்படுத்துவதற்கு நலன்புரி நன்மைகள் சபையின் கீழ் தேவையான மக்களின் பதிவேடொன்றினை உருவாக்குவதற்கான நடைமுறைகளை விரைவுபடுத்துவது இன்றியமையாததாகும். சரி, இந்த பகுதியை திரும்ப வாசிக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல இடையில ஒரு சின்ன கேப் ஒன்று இருக்குது. அதை பிடிஎஃப் இருக்கிறபடியால் எனக்கு சுருக்கி கொள்ள முடிய இல்லை. அப்போ அந்த பகுதியை ரெண்டு துண்டங்களாக சேர்த்து நீங்கள் வாசித்துக் கொள்ள வேணும். தொடர்ந்து வாசிங்க. வறுமை மட்டங்கள் மேலும் மோசமடைவதனை தவிர்ப்பதற்கு அரசாங்கம் பல்வேறு வழிமுறைகளை எடுத்ததுடன் மற்ற விடயங்களுடன் பன்னாட்டு நிதியிடல் முகவர்களின் உதவியுடன் காசு மற்றும் பண்டங்களை வழங்கிய போதும் அத்தகைய நிகழ்ச்சி திட்டங்களின் வினைத்திறன் சவாலுக்குள்ளாகின்றது. பாதிக்கப்படக்கூடிய சமூகத்தினரும் நாட்டின் வறுமையின் விளிம்பில் உள்ள குழுவினரும் தொடர்ந்தும் வருமான இழப்பின் பிடியில் இருக்கின்ற வேளையில் நம்பகமான இற்றைப்படுத்தப்பட்ட தரவுத்தளமின்மையால் அரச உதவியினை தீவிரமாக நாடுகின்ற குடித்தொகையிலுள்ள ஆங்காங்கே காணப்படும் புதிய வறிய பிரிவினரை அடையாளம் காண்பதிலான தாமதம் மட்டுப்படுத்தப்பட்ட இறை நிதிகளினதும் வெளிநாட்டு ஆதரவுகளினதும் வினைத்திறனற்ற பகிர்வுக்கு வழிவகுத்தது. ஆகவே உண்மையான நன்மை பெறுநர்களுக்கு உரிய நேரத்தில் நன்மைகள் போய் சேர்வதனை உறுதிப்படுத்துவதற்கு நலன்புரி நன்மைகள் சபையின் கீழ் தேவையான மக்களின் பதிவேடு ஒன்றினை உருவாக்குவதற்கான நடைமுறைகளை விரைவுபடுத்துவது இன்றியமையாததாகும். சரி, நான் இதை கொஞ்சம் வேறு விதமாக உங்களோட பேச போகிறேன். இப்போதைக்கு இந்த சாராம்சத்தை பற்றி நாங்கள் பேச போறது இல்லை. இந்த உரைப்பகுதி எழுதிய உரையாசிரியருடைய நோக்கம் என்ன? இந்த
அதாவது சார் இது இந்த அதாவது வந்து இந்த சரியான ஆட்களுக்கு அந்த நிதி போய் சேரல, அதுக்கு ஒரு மாற்று வழியில் தேவை என்று.
நான் பொருள் கேட்க இல்லை, இந்த பந்தியினுடைய சாராம்சத்தை கேட்க இல்லை. உரையாசிரியர் இதை எழுதுவதனுடைய நோக்கம் என்ன? தாட்சாயணி,
சார் அது வந்து சார் சரியான தரவு தளம் இல்ல. சரியான தரவு தளம் ஒன்று இருந்தா சரியான ஆட்களை தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கும்.
இது பொருளா, இது எழுதுனதனுடைய நோக்கமா?
இல்ல சார், அவர் சொல்ல வார விஷயமா இருக்கும். இந்த சரியான தரவு தளம் ஒன்று இருந்தா வெளிநாட்டு உதவியையும் இந்த
சரி, அதற்காக அவர் வலியுறுத்த விரும்புகிற விடயம் என்ன? என்னத்தை அவர் கட்டாயப்படுத்துகிறார் அல்ல வலியுறுத்துகிறார்?
அந்த தரவு தள அந்த சரியான தரவைத்தான் ஆஹ் எடுக்கணும். சரியான தரவு வந்து சரியா எடுத்தா ஓகேயா இருக்கும் இந்த மாதிரி.
நலன்புரி நன்மைகளை பெறுவதற்கு தகுதியானவர்கள தரவுகள் பெற்றுக்கொள்ளணும், சரியான தரவுகளை பெற்றுக்கொள்ளணும்ன்றதான்.
வறுமை மட்டங்கள் மேலும் மோசமடைவதை தவிர்ப்பதற்கு என்ன செய்யணும் என்று சொல்லியிருக்கு சார்.
இர்ஃபானுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க, அவருக்கு மட்டம் மட்டாக்கள் கொஞ்சம் மைக்க பண்ணுங்க. இர்ஃபான் லைன்ல இருங்க.
ஓ சார்.
இர்ஃபான் மட்டும் லைன்ல இருங்க, மற்ற மைக்க ஓ பண்ணுங்க. சிவா மைக்க ஓ பண்ணுங்க. ஓகே, இர்ஃபான் சொல்லுங்க ஒருக்கா திரும்ப.
ஓ சார்.
அவர் அவருடைய நோக்கம்
அந்த அவருடைய நோக்கம்
ம் நீங்க சொன்ன விஷயம்தான், இன்னும் கொஞ்சம் அழகா சொல்லலாம்னா இருக்கலாம்.
ஓ சார், நலன்புரி நன்மைகளை பெறுவதற்கு தகுதியானவர்களை சரியாக அடையாளம் கண்டு அவர்களோட தரவுகளை பேணணும்.
அதாவது நலன்புரி நன்மைகள் சபையின் கீழ் தரவுத்தளம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ள அப்ப அவருடைய நோக்கம் என்னவாக இருந்ததுன்னா, நலன்புரி நன்மைகள் சபையின் கீழ் தரவுத்தளம் ஒன்றின் அவசியத்தை சொல்லுவது இந்த உரைப்பகுதியினுடைய நோக்கமாக இருக்குது. ஏன் நலன்புரி நன்மைகள் சபையின் கீழ் ஒரு தரவுத்தளம் உண்டு, அதாவது ஒரு பதிவேடு ஒன்று, தேவையான மக்களின் பதிவேடு ஒன்று உருவாக்கப்படுவது அவசியம் என்பதற்கு உரையாசிரியர் சொல்லுகிற காரணங்கள் என்ன?
உண்மையிலேயே வறியவர்களை வந்து கண்ணு இனங்காண்றதுக்காக.
ஆஹ் வறியவர்களை இனங்காண்பதற்காக, அது ஒரு காரணம். வறியவர்கள் சரியாக இனங்காணப்பட இல்லை என்கிறது ஒரு காரணம். ஜெகநாதன் வேற என்ன? ரத்னம் ஜெகநாதன் சொல்லுங்க.
மற்றது சார், உரியவர்களுக்கு நன்மை போய் சேர்றதில்லை என்றதை சொல்றாருன்னு சார்.
வறியவர்களுக்கு நன்மை, அதாவது வினை பகிர்றாங்க, என்ன ஒரு பிரயோசனம் இல்லாம பகிர்றாங்கன்னு சொல்றேன்.
உரியவர்களுக்கு போய் சேர்வதில்லை.
வேற என்ன காரணம்?
ஓ ஆமாம்.
வினைத்திறனான பகிர்வு.
வினைத்திறனான பகிர்வை அவர் அவ்வாறு. அப்ப பாருங்க, இப்ப நாங்கள் இந்த பகுதிக்கு வருகிறோம். சரி, உங்களோட மக்களை இந்த பகுதியில நாங்கள் ஒரு முடிவுக்கு வருகிறோம். பாருங்க பிள்ளைகள், அரசாங்கம் பல்வேறு வறுமை ஒழிப்பு திட்டங்கள், அரசாங்கம் பல்வேறு வறுமை ஒழிப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறது. அது காசு மற்றும் பண்டங்களை வழங்குகிறது என்று சொல்லி மற்ற விடயங்களோட மற்ற விஷயங்களோட சேர்த்து காசு பண்டங்கள் போன்றவற்றை வழங்குகிறது, வறுமை ஒழிப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறது. சரிதானே? அதன் வினைத்திறன் சவாலுக்கு உள்ளாகிறது என்று சொல்லுகிறேன். அதன் வினைத்திறன், அப்ப வறுமை ஒழிப்பு திட்டங்கள் வினைத்திறனற்றவையாக காணப்படுகிறது. வறுமை ஒழிப்பு திட்டங்களினுடைய வினைத்திறன் சவாலுக்கு உட்படுகிறது, வினைத்திறன் அற்றதாக காணப்படுகிறது. பாதிக்கப்படக்கூடிய சமூகத்தினரும் நாட்டின் வறுமையின் விளிம்பில் உள்ள குழுவினரும் தொடர்ந்தும் வருமான இழப்பின் பிடியில் இருக்கின்ற வேளையில் நம்பகமான இற்றைப்படுத்தப்பட்ட தரவுத்தளமின்மையால் அரச உதவியினை தீவிரமாக நாடுகின்ற குடித்தொகையில் உள்ள ஆங்காங்கே காணப்படும் புதிய வறிய பிரிவினரை அடையாளம் காண்பதிலான தாமதம் மட்டுப்படுத்தப்பட்ட இறை நிதிகளினதும் வெளிநாட்டு ஆதரவுகளினதும் வினைத்திறனற்ற பகிர்வுக்கு வழிவகுத்தது. இந்த வினைத்திறனற்ற பகிர்வுக்கு என்ன காரணமாக சொல்லுகிறார்? வறியவரை இனங்காண்பதில் வறியவர்களை இனங்காண்பதில் ஒரு தாமதம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. என்ன அதாவது வறுமை ஒழிப்பு திட்டங்கள் வினைத்திறனற்றவையாகவும் உரியவர்களை அடையாளம் காண தவறியதாகவும் இருக்குது. முதலாவது வினைத்திறனற்றது. அடுத்ததாக என்ன சொல்லப்பட்டிருக்குது? உண்மையில உதவி தேவைப்படுவோர், உண்மையான உதவி தேவைப்படுவோர் என்ன அல்லது உண்மையான வறுமையில் உள்ளவர்களை இனங்காண்பதில் ஒரு ஒரு போதாமை, ஒரு இயலாமை ஒன்று இருக்குது. ஆகவே வினைத்திறனான வறுமை ஒழிப்பு நடவடிக்கைகளுக்காக, வினைத்திறனான வறுமை ஒழிப்பு நடவடிக்கையை நாங்கள் உண்டாக்க வேலை வினைத்திறனான வறுமை ஒழிப்புக்காக நாங்கள் நலன்புரி நன்மைகள் சபையின் கீழே தரவு தளம் ஒன்றை உருவாக்குவது கட்டாயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்கே மூன்று துண்டங்களாக இதை நாங்கள் உடைச்சி வச்சிருக்கோம். முதலாவது விஷயம் சொல்லியிருக்கிறோம், வறுமை ஒழிப்பு திட்டங்கள் திறனற்றவையாக இருக்கிறது. ரெண்டாவது, அது உரியவர்களை சென்றடையவில்லை. என்ன திறனற்றதாகவும் உரியவர்களை சென்றடையவில்லை. அதான் வெளிநாட்டு மட்டுப்படுத்தப்பட்ட இறை நிதிகள், வெளிநாட்டு ஆதரவுகள் வினைத்திறனற்ற பகிர்வை செய்து போட்டு. மட்டுப்படுத்தப்பட்ட இறைநிதி, இப்ப உங்களுக்கு மேல பாவிச்ச சொற்களை வச்சுக்கொண்டு உங்களால் ஊகிக்க முடியும். மட்டுப்படுத்தப்பட்ட இறைநிதி என்பதனுடைய பொருள் என்ன? அரசாங்கத்துக்கு வெள்ளமாக வருமானம் பாயுதோ?
இல்ல சார்.
இல்லை, சின்னதா தான் ஒரு ஊற்றிருக்கு
ஒதுக்கீடு சார்.
இறைநிதி. அந்த மட்டுப்படுத்தப்பட்ட என்பது ரெண்டுக்கும் பொதுவான அடைமொழியாக எடுத்தால் வெளிநாட்டு ஆதரவு, அதுவும் மட்டுப்படுத்தப்பட்டது. வெளிநாடு அப்படியே லோடா கொண்டு கொட்டுதோ கப்பலோட? இல்லை. இப்படி மட்டுப்படுத்தப்பட்ட அரச வருமானம், மட்டுப்படுத்தப்பட்ட வெளிநாட்டு உதவி நாங்கள் கொடுத்து பிரயோசனப்பட்டிருக்குதோ?
இல்ல, திறனற்ற பகிர்வால்
வினைத்திறனற்ற பகிர்வுக்கு வழிவகுத்தது. வினைத்திறனற்ற பகிர்வுக்கு வழிவகுத்த காரணம் என்ன?
சரியான தரவுத்தளம் இல்லாம
பாதிக்கப்படக்கூடிய வறிய மக்களை இனங்காண்பதற்கான தரவுத்தளம் இல்லாமை. உண்மையான வறியவர்களை இனங்காண்பதற்கு தரவுத்தளம் இல்லாத இல்லாததால என்ன நடந்திருக்குது? வறுமை ஒழிப்பு திட்டங்கள் வினைத்திறனற்றவை ஆயிற்று. அப்ப மேலே இருக்கிற துண்டத்தை திருப்பி நாங்கள் எடுக்கணுமோ? முதலாவது துண்டமும் இரண்டாவது துண்டமும் ஒரே பொருளை சொல்லுதோ வேறு வேறு பொருளை சொல்லுதோ? பிள்ளைகளினுடைய கேள்வி விளங்குதா? முதலாவது துண்டமும் இரண்டாவது துண்டமும் ஒரே பொருளை சொல்லுதா வேறு வேறு பொருளை சொல்லுதா?
ஒரே பொருள் சார்.
ஒரே பொருள் சார்.
ஒரே விடயம். அதாவது மேல சொல்லப்பட்டிருக்குது, அரசாங்கம் பல்வேறு வழிமுறைகளை எடுத்ததோடு மற்ற விடயங்களோடு பன்னாட்டு நிதியிடல் முகவர்களின் உதவியுடன் காசு மற்றும் பண்டங்களை வழங்கிய போதும் வினைத்திறன் சவாலுக்கு உள்ளாகிறது. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கு? உள்நாட்டு காசு வெளிநாட்டு காசை பயன்படுத்தினாலும் அது வினைத்திறனற்ற பகிர்வுக்கு காரணமாக இருக்கு. ஏன் வினைத்திறனற்ற பகிர்வுக்கு காரணமாக இருக்கு?
சரியான ஆட்களை தெரிவு செய்வதில் சரியான
சரியான தரவுகள் சரியான தரவுகள் இல்லாமையால் என்ன நல்ல நம்பகமான தரவுத்தளம் இன்மையால் வறுமை ஒழிப்பு திட்டங்கள் வினைத்திறனற்றவையாக காணப்படுவதன் காரணமாக நலன்புரி நன்மைகள் சபையின் கீழான தரவுத்தளம் ஒன்று அவசியமாகின்றது அல்லது இன்றியமையாததாகின்றது.
தரவு தரம் இல்லை.
இதுதான் விடயம். சரிதானே? வறுமை ஒழிப்பு திட்டங்கள் அல்ல வறுமை தவிர்ப்பு நடவடிக்கைகள், வறுமை ஒழிப்பு நடவடிக்கைகள் என்று வச்சுக்கொள்வோமே. வறுமை ஒழிப்பு நடவடிக்கைகள் நம்பகமான தரவுத்தளமின்மையால் வினைத்திறனற்றவையாக காணப்படுவதன் காரணமாக அல்லது காணப்படுவதனால் வறுமை ஒழிப்பு திட்டங்கள் நம்பகமான தரவுத்தளமின்மையால் அல்ல தரவுத்தளமின்மை காரணமாக வினைத்திறனற்று காணப்படுவதால் நலன்புரி நன்மைகள் சபையின் கீழ் பதிவேடு ஒன்று அல்லது தரவுத்தளம் ஒன்று, அந்த சொல்லையே பாவிக்கணும் இல்லை, நலன்புரி நன்மைகள் சபையின் கீழான தரவுத்தளம் ஒன்று அவசியமாகின்றது. ஏன் அதான் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அஸ்வெசும போ, இது எப்பவோ நல்லாட்சி காலத்துல வந்த உரைப்பகுதி. ரணில் விக்ரமசிங்க அறிமுகப்படுத்தியது. நல்லாட்சி காலத்துல ஒரு நெட்வொர்க் எல்லா உதவியும் எடுக்கிறவர்களை பதியுங்கன்னு சொல்லி பதிஞ்சது. அரசு சேவையில இருக்கிறவர்களுக்கு ஞாபகம் இருக்குமென்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு காலப்பகுதியில இந்த விடயம் பேசப்பட்டது உண்டு. அதாவது வறுமை மட்டங்கள்ல மக்கள் இருக்கணும், அவர்களுக்கு உதவிகள் வழங்கப்படுகிறது. ஆனா அந்த உதவி ஒரு பயணம் கொடுக்க இல்லை. முப்பது வருஷமா சமுர்த்தி எடுக்கிறான், வறுமையில இருந்து விடுபட இல்லை. உண்மையில வறுமை உள்ளவனுக்கு சமுர்த்தி கிடைக்க இல்லை. அப்போ இதெல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு கொள்கை ஒன்றை கொண்டு வந்தாங்க. நலன்புரி நன்மைகள் சபை சட்டம் ஒன்று கொண்டு வந்து நலன்புரி நன்மைகள் சபை உருவாக்கப்பட்டது. அந்த நலன்புரி நன்மைகள் சபையின் கீழே உண்மையான உதவி தேவைப்படுவோருக்கான தரவுத்தளம் ஒன்று உருவாக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை நியாயப்படுத்தி வந்த மத்திய வங்கியினுடைய ஆண்டறிக்கையில கூறப்பட்ட ஒரு விரிவான உரைப்பகுதியின் ஒரு துண்டமாகத்தான் இது இருக்கு. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது? வறுமை தணிப்பு திட்டங்கள் நம்பகமான தரவின்மையால் வினைத்திறனற்று காணப்படுவத படுகின்றது என்ன? அப்ப நாங்கள் அப்படியே முடிச்சு விட்டோம் என்றால் காணப்படுகின்றது என்று சொல்லி சொல்லிவிட்டோம் என்றால் அடுத்த துண்டு எழுதுகிற போது ரெண்டு வசனமா போயிடும். அதனால் நலன்புரி நன்மைகள் சபையின் கீழான தரவு தளம் ஒன்று இன்றியமையாதது ஆகின்றது அல்லது அவசியம் ஆகின்றது. இந்த ரெண்டு வசனத்தையும் சேர்த்து ஒன்றாக எழுத வேணும். நாங்கள் வறுமை தணிப்பு திட்டங்கள் நம்பகமான தரவுத்தளமின்மையால் வினைத்திறனற்று காணப்படுவதை நீக்குவதற்கு அல்லது காணப்படுவதை காணப்படுவதன் காரணமாக நலன்புரி நன்மைகள் சபையின் கீழான தரவுத்தளம் அவசியமாக, தரவுத்தளம் ஒன்று என்று போடுவோமே, மோனா போட்டு எழுதியுள்ள அந்த தரவுத்தளம் ஒன்று அவசியமாகின்றது. அடுத்த தடிச்ச எழுத்துல இருக்கிற விஷயத்தை பாருங்க. மட்டுப்படுத்தப்பட்ட இறை நிதிகளினதும் வெளிநாட்டு ஆதரவுகளினதும் வினைத்திறனற்ற பகிர்வுக்கு வழிவகுத்தது. அருமையானவையாக கிடைக்கின்ற என்ன அல்லது வரையறைக்கு உட்பட்ட, மிகவும் வரையறைக்கு உட்பட்டவையான அரசாங்கத்தினுடைய வருமானம், அரச நிதி மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பெறப்படுகின்ற நிதியுதவிகள் ஆகியவை சரியான தரவுகள் இல்லாமை காரணமாக பயனற்ற விதத்தில் வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கு செலவிடப்பட்டுள்ளன என உரையாசிரியர் கருதுகிறார். இந்த விடயத்தை எழுதினீங்கன்னா பொருத்தமானதாக இருக்கும். சரிதானே? நாங்கள் ரெண்டு செயலமர்வுலையும் மூன்று மூன்று உரைப்பகுதிகளை தான் பார்த்திருக்கிறோம். அது சம்பந்தமா நீங்க பெரிய அளவுக்கு மனக்குறை கொள்ள தேவையில்லை. சரியா? கொஞ்சம் மெல்ல படித்தாலும் சரியானே, சரியா படிக்க வேணும் என்கிற அடிப்படையில் அடுத்த செயலமர்வு நாங்கள் அடுத்த முதலாம் பேப்பருக்கு போயிடுவோம். இன்னொரு செயலமர்வில் இதனுடைய இறுதி நான்கு உரைப்பகுதிகளையும் பார்த்து நிறைவு செய்வோம். இனி கொஞ்சம் கொஞ்சம் வேகம் எடுப்போம். எனக்கு தனிப்பட்ட விதமாக சொல்லப்பட்ட அபிப்பிராயங்கள்ல நீங்கள் இப்படி சொல்றது நல்லது, இப்படி உடைச்சு ஆறுதலாக கதைச்சு முதல் நீங்களே பிள்ளையா அப்படியே சொல்லி அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட இருந்து விடிய எடுத்து அப்படி செய்கிறது பிடிச்சிருக்குது, ஆனால் நாங்கள் அதில் கதைக்க மாட்டோம் என்று சொல்லி சொன்னாங்க. ஓகே, பரவாயில்ல, கதை காட்டிலும் படிக்கிறாங்க தானே. என்ன ஜெகநாதன், வேகமாக படிப்போமா?
ஓம் சார், ஓம் சார்.
இது
ஸ்லோவா இப்ப போறது சரியா இருக்கு.
ஓ, இப்படியே போவோம், சரிதானே? ஓ, எனக்கு இந்த ரெக்கார்டிங் இப்போ போய்கொண்டிருக்குது, ஆனால் இது துண்டம் வரும்.